Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம வீடியோவில் டூர் விழாக்கு, மியூசிக்கு இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக காய்கறி சந்தையை பற்றி பார்க்கலாம்னு தோணுச்சு. கொஞ்ச நேரம் ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்தீங்களா? அந்த சந்தைக்கே உரித்தான அந்த சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருந்துச்சா? இப்போல்லாம் அந்த சத்தம் கொடுக்கறதுக்கு ரெண்டு கிலோ ஐம்பது நூறுரூவா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு டேப் ரெக்கார்டர் மாதிரி ஒன்று தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் எல்லாம் பார்த்துருக்க கூடும். இந்த வீதிகளில் வண்டிகளில் வர்றவங்க அதை தான் பயன்படுத்துவாங்க. அதில் ஒரு சௌகரியம் என்னென்னா, டேப் ரெக்கார்டில் எது தீர்ந்து போச்சோ அதை அழிச்சிட்டு புதுசாக வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி போட்டுக்கிற முடியும். ஆனால் இந்த சந்தையில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பழமை மாறாமல் இன்னும் கூவி கூவி தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. தொண்டை தண்ணியாக வற்றி போகும் போல் இருக்குது. என்னடா இத்தனை கடையை விட்டு அங்கே போய் நிற்கிறீங்க? அக்கறை பச்சை தான்டா, எல்லா கடையிலும் உங்களுக்கு ஒரு காய் தான்டா இருக்கும். ஏய், கோவக்காய் இருக்குமா? வாங்குமா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பச்சை பசேர்னு. ஏன்னா இங்கே தோட்டத்து காய்கள் நிறையா வந்திருக்கும். அப்புறம் ஒட்டச்சந்திரம் மா மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்து விற்கிறதாகவும் சொன்னாங்க. தரமாக இல்லைடா இருக்குது சந்தையை. முதல்ல இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அருப்புக்கோட்டை சாயல்குடி ரோட்டில் கமுதி விளக்குன்னு சொல்லக்கூடிய காணா விளக்குக்கு பக்கத்தில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த சந்தை கூடுது. இந்த சந்தையில் தென்னிந்தியாவில் கிடைக்கிற அத்தனை காய்கறிகளும் கிடைக்குதுங்க. குறிப்பாக இந்த பகுதிகளிலே விளையிற தோட்டத்து காய்களும் நிறைய வருது.
இந்த சந்தை அந்த ரோட்டில் ஒரு சென்டர் பாயிண்டில் அமைஞ்சிருக்கிறதுனால அருப்புக்கோட்டை நகராட்சி மக்கள்லேருந்து அதுக்கப்புறம் கல்லூரணி, ரெட்டியாப்பட்டி, அதுபோல் ஊராட்சி மக்களும் இங்கே வந்துடுறாங்க. இது வந்து மேற்கு பகுதியிலேருந்து. கிழக்கு பகுதியிலேருந்து வர்றவங்கன்னா பெருநாளி, சாயல்குடி அந்த பகுதியிலேருந்து வந்து வாங்குறாங்க. வடக்கு பகுதியிலேருந்து வந்தால் கமுதி சுற்று வட்டார பகுதியிலேருந்து அத்தனை பேரும் இங்கே வர்றாங்க. இது வேண்டாமா?
ஒரு ஆளே பீட்ரூட்டு சீனி அவரைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபா. சீனி அவரை சீனி அவரைக்காய் கிலோ முப்பது ரூபாக்கா. சீனி அவரைக்காய் முப்பது ரூபா. சீனி அவரைக்காய் முப்பது ரூபா. பீட்ரூட்டு கிலோ இருபது ரூபா. பீட்ரூட்டு கிலோ இருபது. கத்தரிக்காய் முப்பது ரூபா. கத்தரிக்காய் முப்பது ரூபா. கத்தரிக்காய் முப்பது ரூபா.
நமக்கெல்லாம் தெரியும், பொதுவாக சந்தைக்குன்னு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கடையில் எல்லா பொருட்கள் இருந்தாலும் ஆனால் நம்ம வாங்க மாட்டோம். மா எல்லா கடையிலையும் என்னென்ன இருக்குன்னு பார்த்து சுற்றி பார்த்து வாங்குறது ஒரு வழக்கம்தான். அந்த வகையிலையும் ஷீலா ஒவ்வொரு கடையாக போய் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே நாம் பார்த்ததில் சில காய்கறிகள் ஹைப்ரிட்டும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்தந்த வெங்காயத்தை பாருங்கள், கொஞ்சம் பருமனாக இருக்கும். அதெல்லாம் ஹைப்ரிட் வெங்காயம் தான். சின்ன வெங்காயம்னு இப்போ சொல்லி விற்பாங்க, ஆனால் அது சின்ன வெங்காயம் கிடையாது. அதை நீங்கள் தான் பார்த்து வாங்கிக்கிடணும். இதெல்லாம் ஹைப்ரிட்டு தான். சின்ன வெங்காயம்னா தனியாக பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அப்புறம் இந்த கலர் கத்திரிக்காயும் பாருங்கள், இந்த கத்திரிக்காயும் அவ்வளோ ஒன்றும் சுவை இருக்காது. அதுக்குன்னு நாட்டு கத்திரிக்காயின்னு சொல்லி இருக்கும், அதை பார்த்து வாங்கிக்கிடணும். அந்த கலரு நம்மளை அட்ராக்டிவாக இழுக்கத்தான் செய்யும், ஆனால் அது கொஞ்சம் சுவை கம்மியாக தான் இருக்கும். நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எப்போவாவது சந்தைக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் காய்கறிகளை அப்படி கூறு கட்டி கீழே சும்மா பாய் விரிச்சோ அல்லது சாக்கு விரிச்சோ வச்சுருப்பாங்க. இப்போ அதை ஒரு டெவலப்மெண்ட் அதில் ஆயிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன தட்டுகளில் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. வெண்டைக்காயெல்லாம் பச்சை தண்ணியாக பிஞ்சாக இருந்துச்சு. நிறையா அள்ளிட்டு வந்தாலும் எங்கே வைக்கிறது, எதுக்காக போகுது? அதனால் வேண்டியது மட்டும் வாங்கிக்கிற வேண்டியது தான். விலையும் ஒன்றும் ரொம்ப அதிகமாக இல்லைங்க, ஒரு மீடியமான விலை பட்டியலில் தான் இருக்குது. சுத்துப்பட்டி கிராம மக்கள் பூரா இங்கே வந்து குவியறாங்கன்னா அது ஒரு காரணம் தானே. சில்லறை மாற்றுறது கொடுக்கறதுல கணக்கில் விடுதல் போல் இருக்குது. ரெண்டு பேருக்கு இடையிலே ஒரு சின்ன சலசலப்பு.
இந்த இடத்துல நான் முக்கியமாக ஒன்று சொல்லணும். இந்த காணா விளக்குங்கிற பகுதி முதல்ல ஊரே கிடையாது. ஒரு அருப்புக்கோட்டை சாயல்குடி ரோட்டில் கமுதிக்கு விலகிற ஒரு விளக்கு, அதனால் அதுக்கு பேர் காணா விளக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன விலை? அரை கிலோ கொடுங்க.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய ஊர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஜங்ஷனில் ஒரு போலீஸ் அவுட் போஸ்ட்லாம் போடுற அளவுக்கு விஸ்தாரம் ஆயிடுச்சுன்னா பாருங்கள். ஆமாம்,
கால் கிலோ ஐம்பது ரூபா. வேணும்டா போங்க.
வேணாடா
சீசன் இல்லைல்ல. அப்ப என்னதான் செய்ய போற?
வேக்காடு, வேணாடா போங்க,
அப்ப என்ன வேணும்டா வேணும்டா அவ்வளோ அம்மா என்ன செய்யறது? அவ்வளோதான்.
வேணாடா கிளம்பு.
கால் கிலோ போடுங்க. இது ஏற்கனவே போட்டதா? போட்டது போல. அது கால் கிலோ படியா?
ஏ அது காக்கில படியா?
இருங்க, செத்த இருங்க, செத்தோட இருங்க.
இனியும் இன்னும் முறையான படிக்கற்கள் இல்லாமல் அந்த கால் கிலோ அரை கிலோ படிக்கற்களுக்கு ஈக்குவலாக ஏதோ மண் கல்லையோ தூக்கி வச்சு அந்த விற்பனையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சட்டப்படி தப்பு தான். ஆனால் இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், இவங்கள்ட்ட போய் அதை போய் என்னத்தை பேசிகிட்டு இருக்க. கொடுங்களேன்.
ஆ இந்தாங்க, நிறுத்துக்கங்க. ஆ போங்க. இரநூறு ஐம்பது. நீங்க இதுல நிறுத்திக்க வேண்டியானே.
இது வந்து நிறுத்தி தான் வச்சுருக்காங்க. இது ஒரு படிக்கல், கால் கிலோ தான்.
ஆமா,
அது சரியாக தான் இருக்குது.
அப்ப வேண்டாம், இதுல நிறுத்துக்கங்க.
சொல்லியாச்சு சரியாக தான் இருக்குன்னு. போதுமா? யாரா இவங்க படியெல்லாம் செக் பண்ணுறாங்கன்னு அந்த அம்மா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க.
அது கான்ஃபிடென்ஸ்.
கருவாடும் விற்கிறாங்க. ஏய் வெங்காயம் ஹைபிரிட் வெங்காயம்டா.
நம்ம வந்து சீனி
வாங்க வாங்க வா, எக்க எக்கச்சக்கம் இருக்கு வா, சுற்றி சுற்றி வாங்கலாம். அது சின்னது.
ஐ
ஆ இவ்வளோ தண்டி இவ்வளோ தண்டி மீனாக இருக்கு.
ஐர மீன் பெருசா இருக்கு.
கொத்தவரங்கங்கிற சீனியருக்காய அந்த அம்மா ஐர மீன் அப்படின்னு சொல்லி லாவகமாக விற்கிறாங்க. அதாவது மக்களை கவர்ந்து இழுக்கிறாங்களாம் பேச்சில்.
இந்தாங்க அம்மா.
காய்கறி சந்தைன்னு சொன்னீங்க, ஆனால் கனி வர்க்கங்களும் விற்கிறாங்க, கருவாடும் விற்கிறாங்களே நீங்கள் கேட்குறீங்களா? அதுக்கும் பதில் இருக்குது. பொதுவாகவே குழம்புக்கு பயன்படக்கூடிய அத்தனையும் இங்கே இருக்குது. அப்போ பழங்கள் பழங்களும் காய் கனி அப்படின்னு தான் சில க கடைகளில் போடுறாங்களே ஒழிய காய்கறி அப்படிங்கிறத காய்கனின்னு மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த சந்தைக்கு வரும்போது காய்கறிகள் வாங்குறதுக்கு கட்டை பையன் மறந்துட்டு வந்துட்டேன், இல்லை பைய எதுவும் கொண்டு வரலன்னா கவலைப்பட தேவையில்லை. என்ட்ரன்ஸ்லேயே கட்டப்பையெல்லாம் விற்கிறாங்க, தேவையானதை பார்த்து வாங்கிக்கிறலாம் நம்ம.
எங்கே நான் அவங்களுக்கு யாரையா கேளுமா. குறைந்த விலையில் நிறைவாக, அதாவது கட்டப்பையெல்லாம் நிறைச்சிட்டு போகிற சந்தோஷம் இங்கே வர்ற மக்களுக்கு உண்டு. இந்த தான் இருக்குல்ல, பிறகு என்ன?
புதுசு
இது சக்கரவள்ளி கிழங்குன்னு நினச்சிடாதீங்க, கருணக்கிழங்கு. இந்த கருணக்கிழங்கு வந்து வாங்கும்போது பார்த்து வாங்கணும். புதுசுனா கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் வீட்டில் காய போட்டுறணும். பழைய கிழங்கு தான் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லது. மூல நோய் உள்ளவங்களுக்கு இந்த கருணைக்கிழங்கு நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் நோட்டீஸ் பண்ணேன். அந்த பகுதியில் பஸ்ஸில் போகிறவங்க இந்த இடத்துல நிப்பாட்டி இறங்கி காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பஸ்ஸை பிடிச்சி போகிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஏ கொடுகு
தக்காளி அந்த அந்த பெட்டியில நல்லா இருக்கு.
ஆ எதுனாலும் போய் எடுத்துக்க போ.
பழம் பழம் கொஞ்சம் போடுங்க.
ஏன் தம்பி ஏன்டா அவங்கள எடுத்த என்ன? அங்கே நில்லுங்கடா, அவங்கள எடுக்கிறேன். ஏன்டா ஓடுறீங்க, நில்லுங்கடா. இது என்னன்னு கேளுமா, இது என்னன்னு கேளு.
பொரியடலை, முழு பொரியடலை,
பொரியல்ல பச்சையா?
முழு பொரியடலை
பச்சையா? ஏன் அதில் கொஞ்சம் வாங்கலையே? கிளவி பாவம்ல, கிளவி பாவம்ல, கொஞ்சம் வாங்கு.
வாங்குவோமா?
ஆமாம், கேட்டுட்டு போகக்கூடாதுல்ல, வாங்கணும்ல. ஆ கொஞ்சம் வாங்கு.
கொடுங்க, இதுல கொடுங்க.
இந்த காட்சிக்கு நான் என்ன கருத்து சொல்கிறதுன்னு தெரியல, நீங்களே புரிஞ்சுக்குங்க. இந்த தள்ளாத வயதிலையும் இந்த அம்மா இப்படி வாழ்வாதாரத்துக்காக இந்த பொறிகடலை விற்று பிழைக்கிறாங்க. நமக்கெல்லாம் வேணாம், சும்மா கொஞ்சம் போடுங்க பேருக்கு. போதும், நிறைய கொடுக்காதீங்க.
கட்டுப்படி ஆகுமா? எப்படி கட்டுப்படி ஆகும்?
அந்திராமடா அம்மா சீலாமா பார்க்க மாட்டீங்கள. இங்கே ஒருத்தவங்க கட்டப்பையை நிறைச்சி தலையில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. வெறும் பத்து ரூபாய்க்கு நாட்டு மல்லி ஒரு கட்டு. சந்தோஷத்தை பாருங்கள். இதுதான் அந்த வாரச்சந்தையுடைய என்ட்ரன்ஸு, பார்த்துக்குங்க. கிராமத்து சந்தைகளில் இந்த காட்சிகளை நீங்கள் தவிர்க்க முடியாது. சேவு, முறுக்கு, மிச்சரு, கார வகைகள், இனிப்பு வகைகள், இந்த ஏணிப்படி மிட்டாயின்னு சொல்லுவாங்க, சீனி மிட்டாயின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் இங்கே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்து ஊர்கள்லேருந்து சந்தைக்கு வந்து காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிற அம்மா அப்பாக்கள் பிள்ளைகளுக்காக இதை வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அது ஒரு வழக்கம் தான், குழந்தைகளுக்கும் ஒரு சந்தோஷம்.
இவங்கெல்லாம் பக்கத்து ஊருக்காரவங்க அந்த காய்கறியெல்லாம் வாங்கிட்டு பஸ்ஸில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்து பயப்பட தேவையில்லை. இது இந்த காட்டு வேலை, விறகு வெட்டுறது, அப்புறம் களை எடுக்கிறது, இந்த வீட்டில் அருவாமனை, இது போல் பொருட்கள் தான் இருக்குது. என்ன இது கொஞ்சம் தரம் கம்மியாக இருக்கும், அவசரத்துக்கு வாங்கிக்கிடலாம். இதெல்லாம் பிரத்யேகமாக செய்ய சொல்லணும். ஆ தம்பி எந்த ஊர் நீங்கள்?
மேலராம மேலராம
ஆ மேல ராமநதி, கமுதி போகிற வழியில் இருக்கு அதுதானே?
ஆமாங்க.
தம்பி பேர் என்ன?
ராபர்ட்.
ராபர்ட். சரி, இந்த இடத்துக்கு என்ன பேர்?
காணா விளக்கு சந்தனே. காணா விளக்கு
காணா விளக்கு சந்தை. ஓகே, இந்த காணா விளக்கு சந்தையில் என்னென்ன கிடைக்குது?
எல்லாமே கிடைக்கும்ண்ணே.
எல்லா காய்கறியும் இருக்கா?
எல்லா காய்கறியும் கிடைக்கும்.
நாங்களும் உள்ள ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டோம்.
ஆ
வேற என்ன, எந்த எந்த ஊர் ஆளுக்கு ஆட்கள்லாம் இங்கே வர்றாங்க?
சுத்துப்பட்டி, பரளச்சி, காய் இது சுத்துப்பட்டி ஃபுல்லாக வருவாங்க. பாறைக்குளம், செட்டிகுளம், ஒரு பத்து கிராமம் வருவாங்க.
ம் மேற்கொண்டு சொல்லுங்கள், இங்கே எந்தெந்த ஊர்லேருந்து காய்கறி எல்லாம் வருது? இந்த இவரும் இவரும் பக்கத்தில் நிற்கிறார்.
காய் வருதா? காய் வருது. ஒட்டஞ்சத்திரம், விழுப்புரம், மதுரை எல்லாத்துக்கும் வருதுண்ணே.
ஒட்டஞ்சத்திரம் காய்கறி சந்தையிலேருந்தே வருதா?
ஆமாம் வருது. ஆ
நம்ம பகுதியிலேருந்தெல்லாம் காய் கிடையாதா?
நம்ம கிட்ட இங்கிட்டு வருது, ராமநாதபுரம் அங்கிட்டு வருதுடா.
தோட்டக்காய்கள் வரும் தானே?
ஆ தோட்டக்காய் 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 வருது.
ரொம்ப நல்லது. ராபர்ட், இங்கே எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் இந்த சந்தை? நைட்டு எட்டரை வரைக்கும் இருக்கும். ஆல்மோஸ்ட் விற்றுருவாங்க என்ன? எல்லாம் எல்லாம் விற்றுருவாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை பைக்குகளில் வந்து காய்கறிகள் வாங்க வந்திருக்காங்கன்னு. அதே போல் ரோட்டு மேலே நிப்பாட்டியிருக்கவங்களும் நிப்பாட்டியிருக்காங்க. இதை தவிர கார்களில் வந்திருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கார்களில் வரவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அருப்புக்கோட்டை, கமுதி, பெருநாளி, சாயல்குடி, பரளச்சி இந்த பகுதியிலேருந்து வரவங்க கொஞ்சம் சொந்த கார் வச்சுருக்கவங்க சொந்தத்தில் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு போயிடுறாங்களாம். ஜனங்கள் கூடுற இடங்கிறதுனால காவல்துறையும் அங்கே காவலுக்கு நிற்கிறாங்க. நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் காட்டுக்குள்ளே இறக்கிட்டோம் காரை. இது ட்ரையாக இருக்குது, அதனால் அதில் இறக்கிட்டோம். கொஞ்சம் மழை பெஞ்சு ஈரமாக இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே போக முடியாது. இருந்தாலும் பாதுகாப்பாக அவங்க மற்றவங்கெல்லாம் அந்த ரோட்டு மேலேயே ஒரு ஓரமாக ஒதுக்கி நிப்பாட்டிட்டாங்க பாருங்கள். இந்த சந்தை இந்த இடத்துல தொடங்கி ஒரு ஆண்டுக்கு உள்ளே தான் ஆகுது. அருப்புக்கோட்டை சாயல்குடி ரோட்டில் காணா விளக்கு என்ற கமுதி விளக்கு பக்கத்தில் இருக்குது. நான் படம் பிடிக்கிறத பார்த்துட்டு ஒரு விளாக்கர்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அங்கேருந்து சந்தோஷமாக ஏதோ சொன்னார். சந்தை நல்லா இருக்குது, அப்படி காய்கறி நல்லா இருக்குது, பழங்கள் இருக்குன்னு. எனக்கு அவ்வளோ சரியாக கேட்கலை.
பழ வகைகள் வாங்கியிருக்கீங்க.
அது ஃபேமிலியோட காரில் வந்து பாருங்கள் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு.
Thank you.
இந்த இடத்துக்கு அருகாமை கிராமங்களில் இருக்கவங்க, இதுவரை தெரியாதவங்க இந்த சந்தையில் போய் காய்கறிகள் வாங்கி பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.